வணக்கம். ஜெர்மனி தமிழருவி கவிதைக்களம் நிகழ்ச்சியிலிருந்து பேசுவது கவிஞர் சுமதி ரகுபதி, சென்னை. கவிதையின் தலைப்பு பாரதி என் தோழன். இதோ எனது கவிதை. இது பரந்து விரிந்த பாரடா, இது பரந்து விரிந்த பாரடா, இதனுள் பாரத தேசம் பாருடா, இதனுள் பாரத தேசம் பாருடா. தமிழ் நாட்டிற்கு பெரும் பேரடா, தமிழ் நாட்டிற்கு பெரும் பேரடா. யாரடா யாரடா இவன் உலகோரும் திகைப்புற்று திரும்பி பார்க்க, யாரடா இவன் உலகோரும் திகைப்புற்று திரும்பி பார்க்க. கவிதைகளின் முகமாக, எட்டயபுரத்தின் முகவரியாக, பார்ப்போற்றும் பண்டிதனாக உதித்தவனே என் தோழன். கவிதைகளின் முகமாக, எட்டயபுரத்தின் முகவரியாக, பார்ப்போற்றும் பண்டிதனாக உதித்தவனே என் தோழன். பட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் செய்யவும் பாரினில் பெண்கள் செய்திடுக. பட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் செய்யவும் பாரினில் பெண்கள் செய்திடுக. பெண் விடுதலையை முன்னிலைப்படுத்திய மூன்றெழுத்து மந்திரம் என் தோழன். பெண் விடுதலையை முன்னிலைப்படுத்திய மூன்றெழுத்து மந்திரம் என் தோழன். சமூக அநீதிக்கு எதிராய் அரைகூவல் விட்டு அறப்போர் செய்தவன். சமூக அநீதிக்கு எதிராய் அரைகூவல் விட்டு அறப்போர் செய்தவன். சாதிகள் இல்லை என மழலைகள் மனதில் ஆழமாக பதித்தவன். சாதிகள் இல்லை என மழலைகள் மனதில் ஆழமாக பதித்தவன். வாள் பிடித்து போரிட அவசியமில்லாது, வாள் பிடித்து போரிட அவசியமில்லாது, கவிதை நூல் படித்து விடுதலை பேசியவன் என் தோழன். வாள் பிடித்து போரிட அவசியமில்லாது கவிதை நூல் படித்து விடுதலை பேசியவன் என் தோழன். முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, வீழ்வு தடுக்கும் விரவே சக்தி. முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, வீழ்வு தடுக்கும் விரவே சக்தி. உந்து சக்தியாக விளங்குபவன், உந்து சக்தியாக விளங்குபவன். கொஞ்சி பேசும் அழகு தமிழில் இருப்பான், கொஞ்சி பேசும் அழகு தமிழில் இருப்பான். இரு மனமொத்து மகிழும் காதல் பேச்சில் இருப்பான், இரு மனமொத்து மகிழ்ந்து பேசும் காதல் பேச்சில் இருப்பான். பத்தின் மடங்காக பல நூறு வரிகளில் என் தோழனை பாடிட ஆசை. பத்தின் மடங்காக பல நூறு வரிகளில் என் தோழனை பாடிட ஆசை. ஆனால் கிடைத்ததே அவகாசம், ஆனால் கிடைத்ததே அவகாசம் 8இன் மடங்காக 16 வரிகள் மட்டுமே. ஆனால் கிடைத்ததே அவகாசம் 8இன் மடங்காக 16 வரிகள் மட்டுமே. வாழ்க தமிழ், வாழ்க என் தோழன் பாரதி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுவது கவிஞர் சுமதி ரகுபதி, சென்னை.